வணக்கம், நான் மதுரை ஆசீர்வாதம் டெக்ஸ்டைல்ஸ் வந்து பேசுகிறேன். இப்போ நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா ஜாயிண்ட் சாரி தான் பார்க்க போகிறோம். காட்டன் பிராஸ்ல நம்ம ஜாயிண்ட் சாரி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா அந்த தேன் கலர். தேன் கலர் உங்களுக்கு லைட் மஸ்டர்ட் கலரும் கலந்த மாதிரி சாரி. கோல்டன் கலர்ல உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க. சாரி ரொம்பவே அழகாக இருக்கும். சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 மீட்டர் கரெக்டாக இருக்கும். சென்டரில் தான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் போகும், வெளியே தெரியாது. இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு டிசைன் இருக்குது. சாரியில் ஃபுல்லாக உங்களுக்கு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க கோல்டன் கலரில். 6 மீட்டர் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். சாரியோட கலர்ஸ் பார்த்து உங்களுக்கு dark mustard colour, mustard colour உங்களுக்கு தேன் கலரும் கலந்த மாதிரி சாரி. சாரியில் உங்களுக்கு பல்லு டிசைன் இருக்குது. ஆனால் வந்து ப்ளவுஸ் கிடையாது, ரன்னிங்கில் தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்திருக்கு. இதுதான் ரன்னிங் ப்ளவுஸு சாரியில். இது நீங்கள் வேறு ப்ளவுஸ் கூட மேட்ச் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 380 தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைட்
Blue colour, navy blue கலரும் உங்களுக்கு ப்ளூ கலரும் கலந்த மாதிரி சாரி. பார்டர் பார்த்தா உங்களுக்கு த்ரெட்டில் கோல்டன் கலரில் கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே அழகா இருக்கும். பார்த்துட்டு இருக்கிற சாரி பார்த்தா உங்களுக்கு காட்டன் பிராஸாக தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ப்ரைஸ் பார்த்தா உங்களுக்கு 380 தான். இந்த கலர் உங்களுக்கு பிங்க்கு, டார்க் பிங்க் உங்களுக்கு நவாப்பழ கலர்ல பார்டர் வந்திருக்கு.
பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சதா லைட் ஆரஞ்சு கலரும் உங்களுக்கு ரெட் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க.
பாத்தீங்கன்னா orange colour, வாட்ஸ்அப் பண்ணுங்க.
சாரில உங்களுக்கு பல்லு டிசைன்லாம் இருக்காது, ரன்னிங்ல வரக்கூடிய பிளவுஸ் இருக்கும். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்ச coffee colour, light coffee colour உங்களுக்கு பிளாக்கும் கலந்த மாதிரி சாரி.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு WhatsApp பண்ணுங்க.
பார்த்துட்டு இருக்கிற சாரி பேர் உங்களுக்கு காட்டன் பிராஸாக தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுல வந்து உங்களுக்கு பிளவுஸ் வந்து ரன்னிங்ல தான் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் உங்களுக்கு 380 தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆனியன் கலரும் கிரீன் கலரும் கலந்த மாதிரி சாரி.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஆனியன் கலர், ஆனியன் பண்ணுங்க.
சாரியில உங்களுக்கு ரன்னிங் பிளவுஸ் இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. பார்த்துட்டு இருக்கிற சாரி பார்த்து உங்களுக்கு காட்டன் பிராஸாக தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது 1 மீட்டர்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும். ரன்னிங்கில் தான் பிளவுஸ் வரும். பெரும்பாலும் உங்களுக்கு பல்லு டிசைன்லாம் வராது. ஒரு சில சேரில் வந்துடும், ஒரு சில சேரில் வராது. இதுதான் உங்களுக்கு சாரிக்கு உண்டான பிளவுஸு. ரொம்பவே அழகா இருக்கும். காட்டன் சாரி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். காட்டன் பிராசோ. ப்ரைஸ் பார்த்து உங்களுக்கு 380 தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரீன்
கலர், கிரீன் கலர் உங்களுக்கு டார்க் கிரீனும் கலந்த மாதிரி சாரி. நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட சாரி எடுத்துக்கலாம். இந்த கலர் உங்களுக்கு பிங்க் கலர்.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் வாட்ஸ்அப் பண்ணுங்க.
பிங்க்ல ஃபர்ஸ்ட் ஏற்கனவே ஒரு டிசைன்ஸ் போட்டிருக்கோம். இது வந்து உங்களுக்கு பொடி அழகழகா இருக்கும். கொடி கொடியா டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. நவாப்பழ கலர்ல உங்களுக்கு பார்டரு. ப்ரைஸ் உங்களுக்கு 380 தான். காட்டன் பிராஸா பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்ச கலர், லைட் பர்பிள் கலரும் கொஞ்சம் டார்க் பர்பிள் கலரும் கலந்த மாதிரி சாரி.
பாத்தீங்கன்னா பர்பிள் கலர் வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இந்த கலர் உங்களுக்கு பாச கிரீனு, பாச கிரீன் உங்களுக்கு டார்க் மிலிட்ரி கிரீனும் கலந்த மாதிரி சாரி.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சதா வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இது எல்லா சாரியுமே உங்களுக்கு காட்டன் சாரி தான். காட்டன் பிராஸா பார்த்துட்டு இருக்கிறோம். ப்ரைஸ் உங்களுக்கு 380 தான். நாங்களே ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட சாரி எடுத்துக்கலாம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ரெட் கலர்ல உங்களுக்கு மெரூன் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலர்,
சாரி ரொம்பவே சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு சில்லி ரெட்டு. இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் பாருங்க உங்களுக்கு மஸ்டர்ட்
கலர் மஸ்டர்ட் கலரும் மெரூன் கலரும் கலந்த மாதிரி சாரி பார்த்துட்டு இருக்கிற சாரி வந்து காட்டன் பிராஸை தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
பாருங்க.
கிரீன் கலர், நல்ல ஒரு டார்க் கிரீனும் உங்களுக்கு கொஞ்சம் லைட் கிரீனும் கலந்த மாதிரி சாரி. இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே கிரீனும் உங்களுக்கு நேவி ப்ளூ கலரும் கலந்த மாதிரி சாரி.
பாருங்க உங்களுக்கு லெக்ஸோனா கிரீன்.
ரொம்பவே அழகான கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். எல்லாமே பார்த்து உங்களுக்கு காட்டன் ட்ரெஸ் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். நாங்களே உங்களுக்கு ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்துருவோம். இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப்.
பாருங்க உங்களுக்கு ஸ்கை ப்ளூ.
ஸ்கை ப்ளூல உங்களுக்கு டார்க் ப்ளூ கலர் கலந்த மாதிரி சாரி. ரொம்பவே அழகான ஒரு கலர். இப்போ நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தாச்சு. கலெக்ஷன்ஸ் பேர் பார்த்து உங்களுக்கு காட்டன் ப்ராஸை தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கக்கூடிய காட்டன் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. இந்த கலர்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. இது பார்த்து உங்களுக்கு சூப்பர் சூப்பர் கலராக வந்திருக்கு. ப்ரைஸ் உங்களுக்கு 380 தான். தமிழ்நாடு வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். இந்த கலர்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு உடனே வாட்ஸ்அப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். மீண்டும் இன்னொரு கலெக்ஷன்ஸோட பார்க்கலாம். பாய்.